ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு வீடு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் வீடு லேண்டு மாங்காடு காரிடாரில் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. பண்ணுற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர், மாங்காடு, போரூர், ஐயப்பந்தாங்கல், காட்டுப்பாக்கம், பல்லாவரம் அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பண்ணுறோங்க. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீ எங்களுக்கு கரெக்டான ஒரு சஜஷன் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல ஒரு ரூபா கூட நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி பில்டரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வீடை வாங்கிடலாங்க. இது வந்து ரெண்டு வீடு இருக்குங்க மொத்தம். இந்த சைடில் இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா 678 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1450 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. இந்த சைடு வீடு இருக்குது பார்த்தீங்கன்னா 350 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. இதோட ரேட் வந்து 80 லட்சம், இதோட ரேட் வந்து 84 லட்சங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ரேட்டை வந்து இது பண்ணாதீங்க. நாங்கள் வந்து A2Z சேனல்லேருந்து பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் பக்காவாக பண்ணி தருவாங்க. மெயின் ரோடு ரொம்ப நியர்பை இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு டு உங்களுக்கு வந்து 400 ஃபீட் பைபாஸ் போகிற ரோடுங்க. mangadu அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.25 கிலோமீட்டர்ஸ், 1.25 கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு 24 அடி ரோடு, நல்ல பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ கிராண்டியராக அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து அழகாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கார் பார்க்கிங்க, ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இதுக்கு ரோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு பெரிய ரோடு தான். நல்லா அழகாக மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி ஃபால் சீலிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கா மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் சிபிலாம் வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல ஒரு அழகான டிசைனில் உங்களுக்கு வந்து டீக் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த சைடில் ரெண்டு ஜன்னல் வச்சு இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க ஹாலு. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்து சோஃபா வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. WPC டோரில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. இந்தியன் கிளாஸை போட்டு நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் நல்லா அழகான டைல்ஸ், எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 ஃபீட்டுக்கு அழகாக செட்பேக் ஏரியாவும் இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம்.
இது வந்து ஸ்டெப்ஸுங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். சைடில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்கோம். நல்ல அகலமான ஸ்டெப்ஸ் தான். நல்ல ஒரு 4 அடிக்கு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு பெட்ரூம் வந்து இருக்குது. அந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூமு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல், மஸ்கிட்டோ நெட்டோட இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட். உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தாங்க. டோரை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14 சைஸ் இருக்குது. அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16 சைஸில் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் WPC door போட்டு வித் வென்டிலேஷனோட உங்களுக்கு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. பால்கனிக்கு நல்ல ஒரு அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பற்றி சொல்லிடுறேன். இது வந்து 678 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1600 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் வருங்க. இது ரேட் வந்து 84 லேக்ஸ். பக்கத்தில் இருக்க வீடு 600 and 350 square feet வந்து வருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 80 லேக்ஸ் வருங்க. ஸோ வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.